Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா eighth standard Tamil இயல் ஒன்னுல எழுத்துக்களின் பிறப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்ப பாருங்க, எழுத்துக்களின் பிறப்பை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என இரண்டு வகையாக பிரிப்பர். எழுத்துக்களின் பிறப்பு வந்து எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அது என்னன்னா இடப்பிறப்பு, இன்னொன்னு முயற்சி பிறப்பு. இடப்பிறப்புனா என்ன, முயற்சி பிறப்புனா என்ன? இடப்பிறப்புனாக்க நம்ம தலை, மூக்கு, கழுத்து, மார்பு இவற்றை இவற்றிலிருந்து இவற்றை இடமாக கொண்டு பிறக்கும் எழுத்துக்கள் தான் இடப்பிறப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து முயற்சி பிறப்புனா நம்ம வாயை திறந்து அந்த முயற்சியினால் அந்த நாக்கு பல்லு எல்லாம் சேர்ந்து சேர்ந்த முயற்சியினால் உருவாகிற எழுத்துக்கு முயற்சி பிறப்புன்னு சொல்லுவோம். சரியா? இப்ப பாருங்க, உயிர் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. அந்த உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இது முக்கியமானது, இதெல்லாம் நல்லா கவனிச்சிங்க. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அடுத்து பாருங்க, வல்லின மெய்யெழுத்துக்கள். அதாவது என்னென்ன வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? அதுல வல்லின மெய்யெழுத்துக்கள் நல்லா கவனிச்சிங்க. வல்லின மெய்யெழுத்துக்கள் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அடுத்து பாருங்க, மெல்லின மெய்யெழுத்துக்கள் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அடுத்து பாருங்க, இடையின மெய்யெழுத்துக்கள், இடையின மெய்யெழுத்துக்கள் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இந்த மூணும் பாருங்களேன், வல்லின மெய்யெழுத்துக்கள் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின மெய்யெழுத்துக்கள் மூக்கு இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின மெய்யெழுத்துக்கள் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இப்போ உங்களுக்கு இதெல்லாமே தெரியும். வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நான் நம்ம ஏழாம் வகுப்பு நடத்தும் போதே நம்ம உங்களுக்கு அதெல்லாம் சொல்லியிருக்கோம். தெரியலன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு அந்த எழுத்துக்கள் திரும்ப சொல்றேன். அடுத்து பாருங்கம்மா, ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா? ஆயுத எழுத்துங்கிறது எது? அக்கண்ணா. அந்த ஆயுத எழுத்தானது தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆயுத எழுத்து தலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம் அழகா. அதாவது மெய்யெழுத்துக்களுக்கு த தலைப்புல நம்ம எதை மெய்யெழுத்தை வச்சு ஆரம்பிப்போம்? ஆயுத எழுத்து தான். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி இப்படிதான் சொல்லுவோம். இக்கோட மெய்யெழுத்த தலையெழுத்து எதுன்னு சொல்லுவோம்? அக்கு. அக்கோடைய வரிசை தானே நமக்கு இக்கு, இங்கு, இச்செல்லாம். அப்போ இது தலை, இதுக்கெல்லாம் மெய்யெழுத்துக்கெல்லாம் தலை ஆயுத எழுத்து. அப்ப அது தலையை கொண்டு பிறக்கின்றன அப்படின்னு நீங்க அழகா ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா?
இப்ப பாருங்க, ஆ ஆ ஆ ஆ அந்த இரண்டு எழுத்துக்களும் வாய் திறத்தலாகிய வாய் திறத்தலாகிய முயற்சியினால் பிறக்கிறது. இப்ப பாருங்க, ஆ ஆ அப்படின்னா வேற எதுவுமே நம்ம செய்யல, ஜஸ்ட் வாயை ஓபன் பண்றோம், அவ்வளவுதான். அதுலயே அந்த ஒலியானது பிறக்குது நமக்கு. ஆ ஆ ஆகிய இரண்டு எழுத்துக்களும் வாய் திறத்தலாகிய முயற்சியிலேயே பிறக்கிறது. இப்ப கேட்பாங்க, எழுத்துக்கள் மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க. இப்ப ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏன்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துட்டு வாய் திறத்தல் ஆகிய முயற்சியினால் பிறக்கும் எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம எதை சூஸ் பண்ணலாம்? ஆ ஆ. அதுல வந்து வேற எந்த கஷ்டமும் கிடையாது. சாதாரணமா வாய் திறத்தல் ஆகிய முயற்சியிலேயே பிறந்துருது. அடுத்த பாருங்களேன், இ ஈ ஏ ஏ ஐ ஆகிய இந்த ஐந்து எழுத்துக்களும் வாய் திறக்கும் முயற்சி இருக்குது. பாருங்க, இ ஈ ஏ ஏ ஐ வாயும் திறக்கிறோம், அது கூட என்ன செய்யுது? நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருத்தும் முயற்சியால் பிறக்கிறது. இந்த ஐந்து எழுத்துக்கள் இ ஈ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் வாய் திறக்கும் முயற்சியுடன் வாய் திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது நாக்கின் அடி ஓரமானது ரொம்ப முக்கியமானது. மேல்வாய் பல்லை மேல்வாய் பல்லை பொருத்தும் முயற்சி. நீங்க சொல்லுங்க, இ ஈ அந்த நாக்கின் அடி, அதாவது வாய் திறக்கிறோம், நாக்கின் அடி ஓரமானது இந்த மேல்வாய் பல்லோட பொருத்தும் பாருங்க. இ ஈ ஏ ஏ ஏ ஏ. அடுத்து என்ன வருது? ஐ பொருத்துதா? அது அதான். அடுத்து பாருங்க, உ ஊ ஓ ஓ ஔ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் உருவாகிறது, பிறக்கிறது. உ ஊ ஓ ஓ ஔ இதழ்களை குவிப்பதால், வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கிறது. இதழ்களை குவிப்பதால் பிறக்கிறது. நம்ம வந்து அந்த ஒவ்வொரு சொல்லையும் நம்ம சொல்லி பார்க்கும்போதே நமக்கு அது புரிஞ்சிரும் ஈஸியா. அடுத்து பாருங்க, இக்கு இங்கு ஆகியவை இக் இங்கு. இப்ப சொல்லும் போது நமக்கு என்ன தெரியுதுல? அன்னம், அன்னத்தின் அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த அடிப்பகுதியை பொருத்துவதால் பிறக்கிறது. இக்கு இங்கு, இக் இங் அந்த அன்னத்தின் அடிப்பகுதியை தான் அது பொறுத்தது பாருங்க. அடுத்து இதை சொல்லி பாருங்க, இச்சி இஞ்சிங்கும் போது இது அடிக்கே போகாது, நடுப்புறையே நிற்கும். இச் இஞ்சி. அப்போ ஆகிய எழுத்துக்கள் நாவின் இடைப்பகுதி, நாவின் இடைப்பகுதியானது நாவின் இடைப்பகுதியானது நடு அன்னத்தின் இடைப்பகுதியோடு நடு அன்னத்தின் இடைப்பகுதியோடு பொருத்துவதால் பிறக்கின்றன. இச் இஞ்சி நாவின் இடைப்பகுதி நாவின் இடைப்பகுதியானது நடு அன்னத்தின் இடைப்பகுதியோடு பொருத்துவதால் பிறக்கின்றன. அடுத்து பாருங்க, இட்டு இன்னு. இதுவும் உங்களுக்கு சொல்லும் போதே ஈஸியா தெரியும். இட்டு இன் அடி நுனியிலேயே சொல்லுவோம், அடிக்கும் போக மாட்டோம், இடையிலையும் இருக்காது, நல்லா நுனியிலேயே இருக்கும் பாருங்க. இட்டு இன்னு ஆகிய இரண்டு எழுத்துக்களும் நாவின் நுனி நாவின் நுனியானது அன்னத்தின் நுனியோடு இட்டு இன்னு, நல்லா பாருங்க, இட்டு நாக்கு போய் நமக்கு அந்த அன்னத்தின் மேல் அன்னத்தின் நுனியோட போய் தொடும். இட்டு இன்னு வருதா? அதான் நாவின் நுனி அன்னத்தின் நுனியோடு பொருந்துவதால் பிறக்கிறது. அடுத்து பாருங்க, இத்து இந்து. இந்த இத்து இந்து வந்து எங்க போகுது அப்படின்னாக்க நம்மளுடைய மேல்வாய் பல்லின் அடியை போய் தொடும். மேல்வாய் பல்லின் அடியானது அடி வந்து நாக்கின் நுனி போய் அங்க பொருந்தும். பாருங்க, இத் இந்து இத்து இந்து அப்படி சொல்லும் போது மேல்வாய் பல்லின் அடி இருக்கு இல்லையா, இந்த பல்லுடைய அடிப்பகுதியோட நம்ம நாக்கின் நுனி போய் பொருந்துவாங்க. சொல்லி பாருங்க, இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கிறது. இதுல இன்னும் இருக்குது மீதி, நமக்கு போர்டில் இடம் பத்தலைங்கிறதால நம்ம அடுத்த வகுப்பு, அதனாலதான் இது பகுதி ஒண்ணுன்னு போட்டிருக்கேன். இப்ப எழுத்துக்களின் பிறப்புல இது பகுதி ஒண்ணு, அடுத்து பகுதி ரெண்டு வந்து அடுத்த வகுப்புல நம்ம பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்ததால நம்ம ஒரு வாரமாக கிளாஸ், ஒரு பத்து நாளாக கிளாஸ் எடுக்கலை. சாரி, ரெகுலராக நம்ம கிளாஸை கவனிச்சு இருந்தவங்களுக்கு சாரி கேட்டுக்கிறேன். இனிமேல் ரெகுலராக நம்ம கிளாஸ்க்கு வந்துடும், தொடர்ந்து படிங்க. இப்போ பாருங்கம்மா, இப்போ இதை ஒரு ரிவிஷன் உங்களுக்கு கேட்குறேன். இப்போ பாருங்க, ஆ ஆ என்னும் எழுத்துக்கள் எப்ப எவ்வாறு பிறக்கிறது? அதாவது எப்படி உங்களுக்கு கேட்பாங்கன்னாக்கா உங்களுக்கு ஆப்ஷன் மாதிரி தான் கேட்பாங்க. ஆ ஆ இ ஈ எல்லாம் கொடுத்துருவாங்க சைடில், இதில் மாற்றி மாற்றி இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அப்போ இது நீங்கள் இது கரெக்டாக தெளிவாக படிச்சிருந்தாதான் நம்ம வந்து கரெக்டாக மேட்ச் பண்ண முடியும். இப்போ பாருங்க, வாய் திறத்தல் ஆகிய முயற்சியால் பிறக்கும் எழுத்துக்கள். அடுத்து இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். அடுத்து நு அன்னத்தின் அடிப்பகுதியை பொருத்துவதால் எழுத பிறக்கும் எழுத்துக்கள். நாவின் இடைப்பகுதியானது நடு அன்னத்தின் இடைப்பகுதியோடு பொருத்துவதால் ஏற்படும் பிறக்கும் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த எழுத்துக்களை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ நமக்கு இதெல்லாம் நம்ம கிளியராக தரவாக புரிஞ்சு படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். சரியா? ஓகேம்மா, நல்லா படிச்சிங்க. அடுத்த வகுப்பில் பார்ப்போம். Thank you, all the best.